இந்திய தபால் துறையில் ஒன்று பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தொன்பது அன்று பதிவு தபால் சேவை அறிமுகப்படுத்தப்பட்டது. நூற்று எழுபத்தி ஆறு ஆண்டு காலம் நடைமுறையில் இருந்த பதிவு தபால் சேவை தற்பொழுது விரைவு தபால் சேவையுடன் இணைக்கப்பட உள்ளது. இதுகுறித்து ஓய்வு பெற்ற அஞ்சல் துறை அதிகாரி ஹரிஹரன் விளக்குகிறார்.
பதிவு தபால் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் சர்வீஸ், அது புராதனமான சர்வீஸ். ஒன்று பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு பதிவு தபால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்றைக்கி நூற்றி எழுபத்தி ஆறு வருஷம் ஆச்சு, அதாவது ஒன்றரை நூற்றாண்டுக்கு மேலே ஆச்சு அந்த சர்வீஸ். அந்த சர்வீஸ் ரொம்ப முக்கியமான சர்வீஸாக, அதாவது இந்தியாவில் வந்து பதிவு தபாலுங்கிறது ஒரு முக்கியமான சேவையாகவும் சர்வீஸாகவும், அதாவது என்ன சொல்கிறதுன்னா அது ரொம்ப ஆவணம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு தபால் துறையில் ஒரு அமைப்பு அது, அந்த சர்வீஸ். அது கண்டிப்பாக, அதாவது நான் சொன்ன மாதிரி ஒன்றரை நூற்றாண்டுக்கு மேலமாக அது பழக்கத்தில் வந்திருக்குது. அது வந்து தற்போது ஸ்பீடு போஸ்டுடன் இணைக்கப்படுவதாக ம மத்திய அரசு தபால் துறை அறிவித்திருக்குது. அதில் எனக்கு சிறு உடன்பாடு கிடையாது. இருந்தாலும் அந்த பதிவு தபாலுக்கான ஆவணங்கள் கொண்டு செல்லப்படுது, அதனுடைய முக்கியத்துவம் இதை பற்றியெல்லாம் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லியாக வேண்டும். பதிவு தபால் மூலமாக இப்போது முந்தியெல்லாம் சாதாரண தபாலில் போட்டால் அது போய் சேருமோ சேராதோ தெரியாது. ஆனால் பதிவு தபாலில் போட்டால் அது கண்டிப்பாக போய் சேரும். இன்னொன்று, பதிவு தபாலில் ஆவணங்கள், நீதிமன்ற ஆவணங்கள், கோர்ட்டு சமன்ஸு, வக்கீல் நோட்டீஸு, இந்த தனியார் இவங்கெல்லாம் வே இது கொடுப்பாங்கள்ல, நகை ஜுவல்லரி, பேங்கிலிருந்து ஜுவல்லரி நோட்டீஸு, நிறைய கடன் நோட்டீஸு, இதெல்லாம் பதிவு தபாலில் அனுப்புனா தான் அதுக்கு ஒரு அதாவது அத்தாட்சி, அது ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. இந்த அங்கீகாரம் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த பதிவு தபால் தான் நிச்சயமாக சேவை செய்ய மூலம் தான் சேவை செய்ய வேண்டும். இந்த மாதிரி பதிவு தபாலை அனுப்பும்போது சில பதிவு தபால்களெல்லாம் நீங்கள் கொடுக்க வேண்டுமென்றால், ஒரு வீட்டில் உங்களை என்னுடைய விலாசத்துக்கு வந்து கொடுக்க வேண்டுமென்றால், நான் தபால் நிலையத்திற்கு நான் இல்லாத பட்சத்தில் இவருக்கு கொடுக்கலாம் என்று ஒரு கடிதத்தை எழுதி கொடுக்க வேண்டும். அந்த கடிதத்தில் நான் இந்த க தபாலை இவருக்கு கொடுப்பதில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, இதற்கு தபால் இலாக்கா எந்த பொறுப்பும் ஏற்காது அப்படி என்று ஒரு லெட்டர் ஆஃப் ஆதரைசேஷன் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரியெல்லாம் கண்டிஷன் நிறைய இருக்குது. அதே மாதிரி உத்தரவாதமும் உள்ளது. உத்தரவாதமான ஒரு சேவை தபாலில் இந்த பதிவு தபால் சேவை. இந்த பதிவு தபால் சேவை ஸ்பீடு போஸ்ட் இணைக்கப்படுவதாக வரும் ஒன்றாம் தேதி முதல் இது இணைக்கப்படுவதாக தபால் துறை அறிக்கை அறிக்கை வெளியிட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தபால் துறையில் சில சட்ட திருத்தங்கள் மாற்றம் செய்யப்பட்டன. தபால் துறை ஆக்டை மாற்றியிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஏதோ பண்ணுவா பண்ணுகிறார்கள் என்று தெரிய வருகிறது. ஆனால் இந்த ஸ்பீடு போஸ்டினுடைய எடுக்கப்படும் போது இந்த தபா பதிவு தபாலினுடைய அம்சங்கள், அந்த ஷரத்துக்கள் எல்லாம் ஸ்பீடு போஸ்ட்டுக்கு கொண்டு வரணும். அப்போ தான் அந்த ஸ்பீடு போஸ்ட்டுக்கு ஒரு பந்தோபஸ்து கிடைக்கும். ஸ்பீடு போஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து ஒரு போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் பாம்பேயில் அவர் அறிமுகப்படுத்தினார். அவர் எதுக்கு அந்த ஸ்பீடு போஸ்ட் கொண்டு வந்தார்னா, இந்த மாதிரி கோரியர் அப்போது ரொம்ப பலமாக இருந்தது. கோரியர் வந்து ரொம்ப சீக்கிரமாக போய் சேருது, அதனால் அதுக்கு ஒரு மாற்று சேவை தபால் துறையில் வரணும் அப்படின்னு சொன்னதுனால கோரியர் சேவையை ஆரம்பித்த கோரியர் சேவைக்கு ஒரு போ வேறொரு போட்டி சேவையாக ஸ்பீடு போஸ்ட் கொண்டு வந்தாங்க. அது ஆரம்பத்தில் ஒரு பதினாலு மெட்ரோ சிட்டியில் இந்தியாவில் அறிமுகப்படுத்துச்சு. இந்த பதினாலு மெட்ரோ சிட்டியில் அறிமுகப்படுத்த போது அது ஸ்பீடு போஸ்ட் ரொம்ப விரைவாக சேரும். அது ஸ்பீடாக போய் சேர்றதுக்கு தான் அந்த ஸ்பீடு போஸ்ட். அது வந்து இந்தியாவில் இஎம்எஸ் ஸ்பீடு போஸ்ட்டு ஒவ்வொரு க கண்ட்ரியிலும் ஒவ்வொரு விதமாக பேர் வச்சுருக்காங்க. கொரோனா போஸ்ட்டு, ஜப்பானில் வேற ஒரு இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. பட் அந்த சேவையெல்லாம் விட ஸ்பீடு போஸ்ட் வந்து துரிதமாக செய்ய வேண்டும், தபால் பட்டுவாடா செய்ய வேண்டும்ங்கிறத கொண்டு வரப்பட்டது. அதனுடன் இதை இணைப்பது அது எந்த விதத்தில் நமக்கு, அதாவது எப்படி அதனுடைய என்ன சொல்கிறதுன்னா அதுக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு உத்தரவாதித்தம் வேண்டும். ஸ்பீடு போஸ்ட்டில் வந்து தபால் வந்து ஸ்பீடு போஸ்ட் வந்தால் வீட்டில் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். விலாசதார் இல்லாத பட்சத்திலும் கூட வேறு யாருக்காக கொடுக்கலாம். ஆனால் ஸ்பீடு போ தப பதிவு தபால் அப்படி கொடுக்க முடியாது. நீங்கள் லெட்டர் கொடுத்துருக்கணும், அப்போ தான் கொடுக்க முடியும். அது உங்களுக்கு தான் கொடுக்கணும். உங்கள் நீங்கள் இல்லைன்னா வேறு யாருக்கு கொடுக்கணும்னா அதுக்கு நீங்கள் ஆத்தரைசேஷன் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரி பதிவு தபாலில் முக்கியமான ஆவணங்கள் அனுப்புனதை அதுக்கு பேரே பதிவு தபாலுங்கிறது பதிவாகுது. அந்த பதிவு ஆன தபால் தான் அதெல்லாம். அதை விட்டு போட்டு ஸ்பீடு போஸ்ட்டில் கொண்டு போய் கொடுத்தேன்னா யாருக்கு வேணாலும் கொடுத்துடலாம். நாளைக்கு வந்து நீங்கள் கோர்ட் நோட்டீஸோ ஏதோ வந்தால் எஃப்ஐஆர் கூட இப்போ பதிவு தபால் தான் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் வேறு யாருக்கோ கொடுத்தேன்னா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சட்ட ரீதியாக அவங்க தப்பிக்கலாம். எனக்கு வாங்கி கொடுத்தாங்க, எங்கிட்ட கிடைக்கல, வாங்கியிருக்கலாம், ஆனால் எனக்கு கிடைக்கல, இப்படியெல்லாம் சில ச சாக்கு போக்கு சொல்லக்கூடிய இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் இருக்கலாம். ஆனால் அஞ்சல் துறை என்ன பண்ணணும்னா இந்த சட்டத்தை, இந்த பதிவு தபாலுடைய சட்டத்தை ஸ்பீடு போஸ்ட்டுக்கு கொண்டு வர வேண்டும். அதே மாதிரி ஸ்பீடு போஸ்ட்டுக்கு வந்து பதிவு தபாலுக்கு ஒரே கட்டணம் தான். இன்றைக்கி ஒரு பதிவு தபால் கட்டணம், சாதாரண தபால் கட்டணம், அக்க அக்னாலஜ்மெண்ட் ஒப்புதல் அட்டைக்கு ஒரு கட்டணம். இந்த கட்டணத்தை சேர்த்து தான் எடைக்கு தகுந்த மாதிரி வாங்கிறார்கள். ஆனால் ஸ்பீடு போஸ்ட்டில் ஸ்பீடு போஸ்ட்டு கொஞ்சம் அதிகப்படியான கட்டணம். அது தூரத்துக்கும் எடைக்கும் கணக்கெடுக்கிறார்கள். ஐம்பது கிலோமீட்டர் தூரம், இருபது கிலோமீட்டர், இந்த மாதிரி தூரத்துக்கு. இங்கேருந்து நீங்கள் டெல்லிக்கு அனுப்புனா ஒரு ரேட்டு, இங்கேருந்து பாம்பேக்கு அனுப்புனா ஒரு ரேட்டு. பட் பதிவு தபால் கன்னியாகுமரிந்து உலகம் இந்தியா பூரா அனுப்புறதுனா கூட ஒரே ரேட்டு தான். அந்த ரேட்டில் வித்தியாசமே கிடையாது. அதனால் இந்த மாதிரி சேவைகள் மா அதாவது இப்போ டெக்னாலஜிலாம் வரும்போது நாங்கள் அதை வரவேற்கிறோம். அந்த டெக்னாலஜி தபால் துறையில் வரும்போது இப்போ சரியான வளர்ச்சி, அட்வான்ஸ்டு போஸ்டல் டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வந்துட்டுருக்காங்க, அதெல்லாம் வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இந்த ட்ரெடிஷ்னலாக பரம்பரையாக இருக்கிற அந்த ஸ்பீடு போஸ்ட்டை நீங்கள் இந்த தபால் துறை மூலம் பதிவு தபாலை நீங்கள் தக்க வச்சுக்கணும், அல்லது ஸ்பீடு போஸ்ட்டுக்கு பதிவு தபாலுடைய கண்டிஷன்லாம் கொண்டு வரப்படும் என்பது என்னுடைய விருப்பம். நிச்சயமாக இந்த பதிவு தபால் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது ஸ்பீடு போஸ்ட்டுக்கும் பதிவு தபாலுக்கும் நீங்கள் வித்தியாசமே பாருங்கள். பதிவு தபால், இது ஸ்பீடு போஸ்ட். ஸ்பீடு போஸ்ட்டுங்கிறது சீக்கிரமாக போய் சேரணும். பதிவு தபால் வந்து பதிவாக ப செய்யப்பட்ட தபால் முக்கியமான ஆவணங்கள் கொண்டு போய் கொடுக்கக்கூடியது. அது ஒருத்தருக்கு கண்டிப்பாக கிடைச்சாகணும்னு சொல்கிறோம். ஸ்பீடு போஸ்ட்டு ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி தான் கொண்டு வந்திருக்காங்க. அது கோரியரை, அதாவது கோரியருக்கு போட்டியாக வந்த போஸ்ட்டு. ஆனால் இதில் வந்து கண்டிப்பாக இந்த ஸ்பீடு போஸ்ட்டை ஒழிக்க வேண்டிய, அதாவது தப பதிவு தபாலை ஒழித்து ஸ்பீடு போஸ்ட்டை வளர வேண்டிய தேவை கிடையாது. என்னை ஒருத்தர் போனால் ஸ்பீடு போஸ்ட்டை எடுத்துடலாம். ஏன்னா இப்போ பதிவு தபாலும் அந்த ஸ்பீடு போஸ்ட் அளவுக்கு சீக்கிரமாக போய் சேருது. என்னை பொறுத்த வரைக்கும் கணக்கு போட்டால் இன்றைக்கி நீங்கள் ஸ்பீடு போஸ்ட் இங்கே இருந்தால் அனுப்ப, பதிவு தபாலே அனுப்பி பாருங்கள், ரெண்டும் ஒரே மாதிரி போய் சேரும். அதில் ஸ்பீடுக்கு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஸ்பீடுங்கிறது ஒரு அதிகப்படியான, அது கூட மார்க்கெட்டிங் பண்ணாங்க. ஸ்பீடு போஸ்ட்டில் நீங்கள் அனுப்புங்க, சீக்கிரமாக போய் சேரும்னு மேலா போட்டாங்க, மார்க்கெட்டிங் போட்டாங்க. ஸ்பீடு போஸ்ட்டில் பி ப்ரூஃப் ஆஃப் டெலிவரின்னு ஒரு அட்டை கொண்டு வந்தாங்க. அதுக்கு பத்து ரூபா கொடுத்தா சார்ஜ் பண்ணாங்க. இப்போ பதிவு தபாலுக்குரிய ஒப்புதல் அட்டைக்கு கூட மூணு ரூபாய் இருந்து பத்து ரூபா பண்ணிட்டாங்க. அது நாங்கள் ஒன்றும் அதை பற்றி விமர்சிக்கலை. பட் இருந்தாலும் நீங்கள் அந்த பதிவு தபாலை தக்க வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்திருக்கணும். அது இன்னும் காலதாமதம் இல்லை. பட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஸ்பீடு போஸ்ட்டுக்கு பதிவு தபாலினுடைய கண்டிஷனை கொண்டு வரணும்.